அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அணுவின் குவாண்டம் இயக்கவியல் மாதிரி இந்த பாடத்திலிருந்து இரண்டு துகள்களுக்கு டி பிராக்லி அலைநீளத்தை கணக்கீடு செய்ய போகிறோம். ஒரு துகள் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஆறு ரெண்டு ஆறு கிலோகிராம் நிறையுடைய இரும்பு பந்து. இன்னொரு துகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான். இந்த எலக்ட்ரானோட நிறை நமக்கு முன்னாடியே தெரியும், nine point one one into ten power minus thirty one kilogram. கரெக்டா? இந்த ரெண்டு ப்ராப்ளம்ஸுமே புக்கில் ஒர்க்ட் அவுட் ப்ராப்ளம்ஸ். ஆனால் இந்த ப்ராப்ளம்ஸை எதுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டி பிராக்லி அலைநீளம் நுண்துகளுக்கு தான் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா நுண்துகள் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த துகளோட நிறை மிக மிக குறைவாக இருக்கும். அப்போ அந்த துகளோட நிறை கூட ஒப்பிடுறப்ப அது அதோட அலைநீளம் அதிகமாக இருக்கும். அப்போ அது முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ ஆறு புள்ளி ஆறு ரெண்டு ஆறு கிலோகிராம் அப்படிங்கிறப்ப பாருங்கள், நீங்கள் அந்த கிலோவை வந்து அந்த நிறைய வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஆறு கிட்டத்தட்ட ஆறரை கிலோ அப்படி இருக்கிற இரும்பு பந்து, அதோட அலைநீளத்தையும் டி பிராக்லி சமன்பாடை பயன்படுத்தி கணக்கீடு செய்ய போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே அலைநீளம் இந்த நிறைய கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் பெரிய துகள்களுக்கு இந்த அலைநீளம் குறைவாக இருக்கும். அதை மெஷர் பண்ண முடியாது, அளவிட முடியாது. அதனால அது முக்கியத்துவம் அற்றது. அதுவே சிறிய துகள்களில் அலைநீளம் அதிகமாக இருக்கும், அதிக மதிப்பு இருக்கிறதுனால முக்கியத்துவம் வாய்ந்தது. முதல்ல ஃபர்ஸ்ட் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம். பத்து மீட்டர் பர் செகண்ட் திசை வேகத்தில் இயங்கும் ஆறு புள்ளி ஆறு ரெண்டு ஆறு கிலோகிராம் நிறையுடைய இரும்பு பந்து. இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? டி பிராக்லி அலைநீளத்தை கணக்கீடு செய்யணும். இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத எழுதிடலாம். திசை வேகம் கொடுத்துருக்குறாங்க. திசை வேகம் வி இல்லையா, பத்து மீட்டர் பர் செகண்ட். அடுத்தது நிறை கொடுத்துருக்குறாங்க. நிறை வந்து எம்ன்ற குறியீட்டினால குறி குறிப்போம். ஆறு புள்ளி ஆறு ரெண்டு ஆறு கிலோகிராம். கரெக்டா? இப்போ ஃபார்முலா என்னது? டி பிராக்லி சமன்பாடு lambda is equal to H by M V. இதில் ஹெச் அப்படிங்கிறது பிளாங்க் மாறிலி. அதோட மதிப்பு உங்களுக்கு முன்னமே தரவாக தெரிஞ்சிருக்கணும். பிளாங்க் மாறிலியோட மதிப்பு அப்படியே எழுதுறேன், ஆறு புள்ளி ஆறு ரெண்டு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் முப்பத்தி நாலு kilogram metre squared per second.
அடுத்தது எம், எம்னா நிறை. நிறை வந்து ஆறு புள்ளி ஆறு ரெண்டு ஆறு கிலோகிராம் அப்படியே போட்டுடலாம், ஏன்னா இங்கே கேஜி இருக்குது, கேன்சல் ஆகிடும். இன்ட்டு we திசை வேகம் பத்து மீட்டர் பர் செகண்ட். இப்போ நம்ம கேன்சல் பண்ணுறோம். கிலோகிராம் கிலோகிராம் கேன்சல் பண்ணுறோம். ஒரு மீட்டரும் இங்கே இருக்கிற ஒரு மீட்டரையும் கேன்சல் பண்ணுறோம். இங்கே பர் செகண்ட் இங்கே பர் செகண்ட் கேன்சல் பண்ணிட்டோம். இப்போ மிச்சம் பார்த்தீங்கன்னா யூனிட்டில் எம் மட்டும்தான் இருக்குது. இப்போ இந்த ஆறு புள்ளி ஆறு ரெண்டு ஆறு ஆறு புள்ளி ஆறு ரெண்டு ஆறு கேன்சல் பண்ணிடலாம். இப்போ இந்த பத்து மேலே போகும். பத்து மேலே போச்சுன்னா இது பத்தின் அடுக்கு ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. மேலே போச்சுன்னா பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்று. ஏற்கனவே அங்கே பத்தின் அடுக்கு மைனஸ் முப்பத்தி நாலு இருக்குது. அப்போ பத்தின் அடுக்கு மைனஸ் முப்பத்தி நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்று அப்படிங்கிறப்ப நம்ம பவர்ஸை வந்து ஆட் பண்ணிடலாம். பேஸ் வந்து சேமாக இருந்துச்சுன்னா பவர்ஸை ஆட் பண்ணிடலாம். அப்போ மைனஸ் முப்பத்தி நாலையும் மைனஸ் ஒன்னையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா மைனஸ் முப்பத்தி அஞ்சு. இங்கே யூனிட் வந்து மீட்டர் இருக்குது. ஸோ லாம்டா அலைநீளம், டி பிராக்லே அலைநீளம் பத்தின் அடுக்கு மைனஸ் முப்பத்தி அஞ்சு எம். யாருக்கு? இந்த ஆறு புள்ளி ஆறு ரெண்டு ஆறு கிலோகிராம் நிறையுடைய இரும்பு பந்துக்கு. அப்போ பாருங்கள், இது எவ்வளோ மை பத்தோட அடுக்கில் மைனஸில் முப்பத்தஞ்சு இருக்குது. அப்போ ரொம்ப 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 சின்ன வேல்யூ, இதை மெஷர் பண்ணவே முடியாது. அப்போ ஒரு பெரிய துகளுக்கு இந்த டி பிராக்லி அலைநீளத்தோட மதிப்பு மிக குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இது புறக்கணிக்கத்தக்கது. அடுத்தது எழுபத்தி இரண்டு புள்ளி ஏழு மூணு மீட்டர் பர் செகண்ட் வேகத்தில் இயங்கும் ஒரு எலக்ட்ரான். அப்போ இங்கேயும் நம்ம டி பிராக்லி அலைநீளம் தான் கண்டுபிடிக்க போகிறோம். Lambda is equal to H by M V. This is equal to ஹெச்சோட மதிப்பு நமக்கு தெரியும், ஆறு புள்ளி ஆறு ரெண்டு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் முப்பத்தி நாலு kilogram metre square per second. கரெக்டா? பை எம் கொடுத்துருக்காங்க. எம்னா நிறை, யாரோட நிறை? எலக்ட்ரானோட நிறை. இது நமக்கு தரவாக தெரிஞ்சிருக்கணும். எலக்ட்ரானோட நிறை என்னது? ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் முப்பத்தி ஒன்று கிலோகிராம். எம் போட்டாச்சா? இன்ட்டு we, வீனா திசை வேகம். அப்போ கொடுத்துருக்குறாங்க கொஸ்டினில் எழுபத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி மூணு மீட்டர் பர் செகண்ட். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? கேன்சல் பண்ணலாம். முதல்ல யூனிட்டை கேன்சல் பண்ணிடலாமா? கிலோகிராம் கிலோகிராம் கேன்சல், ஒரு மீட்டர் ஒரு metre cancel, per second per second cancel. அப்போ மிச்சம் என்ன இருக்குன்னு பாருங்கள்.
This is equal to ஆறு புள்ளி ஆறு ரெண்டு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் முப்பத்தி நாலு அப்படியே இருக்கட்டும். பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்றை மேலே கொண்டு போகிறோம், பத்தின் அடுக்கு ப்ளஸ் முப்பத்தி ஒன்று ஆகிடும். ஒரு எம் இருக்கும், எம் இருக்குது பை. இப்போ இது ரெண்டுத்தையும் நான் பெருக்கிடுறேன். ஒம்பது புள்ளி ஒன்று ஒன்று இன்ட்டு எழுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு மூணு. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு அப்படியே பெருக்கி பாருங்கள். இந்த மாதிரி மதிப்புகள் வருது. இங்கே ரெண்டு டிஜிட் இருக்குது, இங்கே ரெண்டு டிஜிட் இருக்குது. அப்போ புள்ளியை வந்து நம்ம நாலு டிஜிட்க்கு முன்னாடி வைக்கணும். அப்போ this is equal to ஆறு புள்ளி ஆறு ரெண்டு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மைனஸ் முப்பத்தி நாலு மைன ப்ளஸ் முப்பத்தொன்று இருக்குது. நீங்கள் கூட்டினீங்கன்னா இதுதான் பெரிய நம்பர். அப்போ முப்பத்தி நாலில் முப்பத்தொன்று போச்சுன்னா மிச்சம் மூணு மைனஸ் மூணு எம். இது ரெண்டுத்தையும் பெருக்கிட்டோம். அறுபத்தி சாரி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி இது அப்படியே வந்து நம்ம ஐம்பத்தி ஏழுன்னு இருக்குல்ல, ரவுண்ட் ஆஃப் பண்ணிடலாம். இது கூட ஒன்று சேர்த்துடலாம், புள்ளி ஆறு. சரியா? இப்போ இதை எப்படி எழுதிடலாம்னா நம்ம கேன்சல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு பை இதையுமே இதே மாதிரி இந்த புள்ளியை ரெண்டு டிஜிட் முன்னாடி கொண்டு போயிடலாம். அப்போ ஆறு புள்ளி ஆறு ரெண்டு ஆறுன்னு வரும். இன்ட்டு பத்தின் அடுக்கு ரெண்டு டிஜிட் முன்னாடி கொண்டு போயிட்டோம்ல, அதனால பத்தின் அடுக்கு ரெண்டு. சரியா? இப்போ பாருங்கள், இது ரெண்டு கேன்சல் ஆகிடும். இந்த பத்தின் அடுக்கு மேலே போகும். மேலே போச்சுன்னா என்ன ஆகும்? மைனஸ் ரெண்டு ஆகுமா? பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு ஏற்கனவே இருக்குது. இன்ட்டு கீழே இருக்க பத்தின் அடுக்கு ரெண்டு மேலே வராரு மைனஸ் டூ. ஸோ பேஸ் ரெண்டும் சேமாக இருக்குது. அப்போ பவரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். Minus three minus two add பண்ணிங்கன்னா minus five. So minus five m. இதுதான் இந்த எழுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு மூணு மீட்டர் பர் செகண்ட் வேகத்தில் இயங்குகிற ஒரு எலக்ட்ரானோட டி பிராக்லி அலைநீளம். அப்போ இது பாருங்க எவ்வளோ கம்மியாக இருக்குல்ல. ஆனால் எலக்ட்ரானோட நிறை பாருங்க, ஒம்பது புள்ளி ஒன்று ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் முப்பத்தி ஒன்று, மைனஸில் முப்பத்தி ஒன்று இருக்குது. இது பத்தின் அடுக்கு மைனஸ் அஞ்சு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதோட நிறைய கம்பேர் பண்ணுறப்ப இது ரொம்ப ரொம்ப அதிகமான மதிப்பு. அப்போது அந்த அலைத்தன்மை முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு நுண்துகளோட அலைப்பண்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா அதோட அலைநீளம் அதிகமாக இருக்குது. அதுவே இரும்பு பந்தில் என்னாச்சு? இரும்பு பந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் கிலோ இருந்தால் கூட அதோட அலைநீளம் பாருங்க பத்தின் அடுக்கு மைனஸ் முப்பத்தஞ்சு. இப்போ ரொம்ப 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 கம்மி, அளவிட முடியாது, முக்கியத்துவம் கிடையாது. இது வந்து கான்செப்டை புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். பட் இதை ரெண்டுத்தையுமே தனியாக உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாமில் டூ மார்க் கொஷின்லையோ அல்லது த்ரீ மார்க் கொஷின்லையோ ஒரு ப்ராப்ளமாக கேட்கலாம்.